கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் 9 கோடியே 12 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய அரசு தொழில் பயிற்சி நிலைய கட்டிட கட்டுமான பணிகளை மாவட்ட ஆட்சியர் மற்றும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் துவங்கி வைத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் 9 கோடியே 12 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய அரசு தொழில் பயிற்சி நிலைய கட்டிடம் கட்டும் பணிகளை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் பூமி பூஜையுடன் தொடங்கி வைத்தனர். தற்போது தற்காலிகமாக அரசு மேல்நிலைப் பள்ளியில் செயல்படும் இந்த தொழிற்பயிற்சி நிலையத்தில் 136 மாணவர்கள் பயின்று வருகின்றனர். புதிய நிரந்தர கட்டிடத்தில் நிர்வாக அலுவலகம், முதல்வர் அறை, தொழில் பிரிவுகளுக்கான பணிமனைகள் மற்றும் முதல் தளத்தில் வகுப்பறைகள், ஆய்வு மன்றம் உள்ளிட்ட வசதிகள் அமைக்கப்பட உள்ளன. மாணவர்கள் பயனடையும் வகையில் இந்நிறுவனம் விரைவில் முழு வசதியுடன் செயல்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போச்சம்பள்ளியில் சிறு விளையாட்டு அரங்கு கட்டுமான பணிகளை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் 3 கோடி ரூபாய் மதிப்பில் முதலமைச்சர் சிறு விளையாட்டு அரங்க கட்டுமான பணிகள் துவங்கியுள்ளன. முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் அடிக்கல் நாட்டியதற்கு பிறகு மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தனர். புதிய அரங்கத்தில் கால்பந்து, கைப்பந்து, கபடி, ஓட்டப்பந்தயம், உயரம், நீளம் தாண்டுதல் மைதானங்கள், பார்வையாளர்களுக்கான கேலரி, சுற்றுச்சுவர், குடிநீர் சுத்திகரிப்பு மையம், சோலார் மின் விளக்குகள், ஆழ்துளை கிணறுகள் உள்ளிட்ட வசதிகள் வழங்கப்பட உள்ளன.